Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் சற்று முன் விடுக்கப்பட்ட ஊரடங்கு சட்டம் நடைமுறை. இன்று இரவு பத்து மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை நாடு முழுவதும் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டத்தில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி இலக்கம் இரண்டாயிரத்து நானூற்றி இரண்டு கீழ் இருபத்தி மூன்று இன்று இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி தொடக்கம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஆறு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மிகவும் அமைதியான சூழல் நிலவுகின்ற போதிலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இந்த ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் உள்ள காலப்பகுதியில் பொதுமக்கள் தமது வீடுகளிலேயே நேரத்தை செலவிடுமாறும் கோரப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளால் வழங்கப்படும் அடையாள அட்டைகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்கள் ஊரடங்கு சட்ட அனுமதி பத்திரங்களாக பயன்படுத்தப்படலாம். வெளிநாட்டுக்கு செல்லும் மற்றும் வெளிநாட்டிலிருந்து விமான நிலையத்திலிருந்தும் வெளியேறும் நோக்கத்துடன் விமான நிலையத்துக்கு செல்லும் அனைத்து நபர்களும் தங்கள் விமான டிக்கெட் அல்லது ஆதார ஆவணங்களை ஊரடங்கு சட்ட அனுமதி பத்திரமாக பயன்படுத்தலாம். கூடுதலாக அத்தியாவசிய சேவைகளை நடத்தும் நிறுவனங்களின் தொடர்புடைய ஊழியர்களுக்கு அவர்களின் உத்தியோகபூர்வ அடையாள அட்டை அல்லது பொருத்தமான ஆவணம் பயன்படுத்தப்படலாம். மேலும் அந்த ஆவணம் மற்றும் தொடர்புடைய நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த தேவையான ஆவணங்களை காவல்துறையில் சமர்ப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இந்த காலப்பகுதியில் ஊரடங்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதனை மீறும் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம் என அனைத்து பொதுமக்களிடமும் இலங்கை காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னரே தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் மேலும் அதிகரிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுபோன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.